துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
இருக்குங்க.
இவங்களை இப்படி பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியலையே. சரி, இவங்க நிச்சயதார்த்தம் முடியட்டும். முடிஞ்சதும் இவங்களை பத்தி பேசுவோம். நம்ம போய் கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டயும் பேசி பார்ப்போம். என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணுக்காகவும் கார்த்திக் தம்பிக்காகவும் நம்ம பேசி தான் பார்க்கணுமே. பேசி பார்ப்போம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. யாருமா, என்னம்மா வேணும்? எனக்கு என்ன வேணும்னு கேட்டா நீங்க என்ன கொடுத்துருவா போறீங்க? எனக்கு என்ன வேணுங்கிறத கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கேட்குறேன். அம்மா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. ம், உங்க சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அது ஒன்றும் இல்லை பாப்பா, அதான் பெரிய இடம், நல்ல பெரிய இடமா பார்த்து வளைச்சு போட்டுருச்சுல அவங்க பொண்ணு. அதான் அந்த சந்தோஷத்துல அவங்க பூரிச்சு போய் நிக்கிறாங்க பாப்பா, வேற ஒன்றும் இல்லை. நீங்க பாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல யார் நீங்க? என்னம்மா எதுக்கு கோவப்படுறீங்க? எங்க சித்தி சொல்றது உண்மைதானே? அப்படிதானே நீங்க நடந்துக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? முதல்ல நீங்க யாரு அதை சொல்லுங்க முதல்ல. ஓ, நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? அது சரி, பரவாயில்ல. பணக்கார இடமா மட்டும் வளைச்சு போடணும்னு மட்டும்தான் நினைச்சிருக்கீங்க போல இருக்கு. அவனுக்கு என்ன சொந்தம் பந்தம் இருக்குன்னு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்றது இல்ல அதானே? அது எப்படி பாப்பா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க? அவங்க எதிர்பார்க்கறதே பணம் தானே. அதனால தானே நல்லா கலரா தலை தலைன்னு பொண்ணை பெத்து விட்டு போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வா, எவன் பணக்கார பையனா இருக்கிறானோ பார்த்து அவனையா பார்த்து மயக்கிட்டு வான்னு ஊர் ஊரா அனுப்பி விடுற வேலை தானே இவளுங்களுக்கு. நீங்க அடடே, நீங்க தானேங்க என் பொண்ணு எப்படியாவது சாவடிச்சிடணும்னு பாம்பை விட்டு அப்புறம் கொடுமைலாம் படுத்தி என் பொண்ணு கையில சூடு போட்டு கொடுமைப்படுத்தின முக்காடு பொம்பளை நீ தானடி. ஏய், என்ன என்ன முக்காடு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? வாடி போடின்னு வாயை உடச்சிருவேன் பாத்துக்க. யாரை பார்த்து முக்காடுங்கிற? என்ன வாடி போடின்னு சொல்ற நீனு? உன்ன உன்னை இவ்வளோ நேரம் பேச விட்டுருக்கேன் பாரு, அதுக்கே நீ எனக்கு நன்றி சொல்லணும். இல்ல இந்நேரம் என் பொண்ணை பண்ணதுக்கு இந்நேரம் நானே உன் கழுத்துல கோலை வச்சு மிரிச்சு சாவடிச்சிருப்பேன் முக்காடு. ஏய், என்ன ஏன் முன்னாடி என் சித்தி திட்டிட்டு இருக்க? என்ன உனக்கு? அவளையாவது திட்டிக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன். என் கையில கண்டி அருவா இருந்தது உன் கழுத்தை கர கர கரகரன்னு அறுத்து எடுத்துட்டு இருப்பேன். நீ தானே என் பொண்ணு சாவடிக்கணும்னு பிளான் போட்டு கொடுத்தவ. அந்த திருட்டு நாய்ங்க நீங்க ரெண்டு பேர் தானே?
ஏய் ஷிட், யாரை பார்த்து நோய் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க உன்ன? இங்க பாரு, உனக்கு மட்டும்தான் கை வாங்க தெரியும் நினைச்சிட்டு இருக்கியா? நான் ஓங்கினேன் என் கையை இறக்க மாட்டேன் பாத்துக்க. ஆமா ஆமா, உங்களை நாயின்னு சொன்னது தப்பு தான். நாய் கூட நன்றி உள்ள ஜென்மம் தான். நீங்க ரெண்டு பேரும் அதுல கூட சேர்த்திக்க கிடையாது. நீங்களும் விஷ பாம்புங்க. சித்தி, என்ன இந்த பொம்பளை நம்மளை இவ்வளவு எதிர்த்து பேசிட்டு இருக்கு? நீங்க சொன்னீங்க நம்ம இப்படியெல்லாம் பேசினா இந்த பொம்பளை அவங்க பொண்ணை அடக்கி வைக்கும், கண்டிப்பா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதுன்னு இந்த மாதிரிலாம் பேசலாம்னு சொல்லி தானே நம்ம வந்தோம். நம்ம இப்படி பேசினா இந்த பொம்பளை நம்மளையும் எதிர்த்து பேசிட்டு இருக்கு. என்ன சித்தி பண்றது இப்ப? அதான் மது பாப்பா, எனக்கும் தெரியல. சாதாரணமா இந்த மாதிரி குடும்ப பொம்பளைங்களாம் வந்து கௌரவத்துக்கும் மானத்துக்கும் ரொம்ப பயப்படுவாங்க. நம்ம இப்படிலாம் பேசினா இந்த பொம்பளை பயப்படும். ஐயோ நம்ம பொண்ணு வந்து இப்படிலாம் பேசுறாங்களே, பணத்துக்கு ஆசைப்பட்டு ஊர்மையை விட்டுட்டோம் அப்படி இப்படின்னு பேசுறாங்களேன்னு இது மானத்துக்கு பயந்து எப்படியாவது அவங்க பொண்ணை கண்டிச்சு வச்சிருந்தா நான் நினைச்சேன். ஆனா இது லம்பாடி பொம்பளையா இருக்கும் பொழுதுதே இப்படி நம்மளை இந்த கிழி கிழிக்கிறாளே. இப்ப நீ என்ன பண்றதுன்னு தெரியலையே மது பாப்பா, என்ன பண்றதுன்னு. அது ஒன்றும் இல்லை சித்தி, இவங்க அவங்க பொண்ணு ஆசையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. அது நான் நடக்கவே விட மாட்டேன். இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க சித்தி. என்ன இங்க இருந்து போறீங்களா இல்ல விளக்க மரம் கொண்டு வரவா? ஐயோ ஆண்டி ஆண்டி அப்படிலாம் எதுவும் இல்லை ஆண்டி. நீங்க நாங்க இப்படி பேசுறத வச்சு நீங்க எங்களை தப்பா நினைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டி, நாங்க இப்படி பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு ஆண்டி. நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கெட்டவங்களாம் இல்லை ஆண்டி. நாங்க ஒன்றும் உங்க பொண்ணை சாவடிக்கணும்லாம் முயற்சி பண்ணல. அங்க நடந்ததே வேற ஆண்டி. அதை உங்ககிட்ட அப்படியே மாத்தி சொல்லியிருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நானும் எங்க சித்தியோ உங்க பொண்ணை கொடுமைப்படுத்தல. அங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படியாமா, சரி நீ தான் சொல்ல, என்ன நடந்ததுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா ஆண்டி, நீங்க தெரிஞ்சுக்காமலா என்ன நடந்ததுன்னு நான் ஒண்ணு விடாம சொல்றேன் ஆண்டி. நீங்க நல்லவனே நினைச்சிட்டு இருக்கீங்களே. இந்தோ இப்ப இங்க நின்னுட்டேன் நானே, அந்த கார்த்திக் அவன் பக்கா அயோக்கியன் ஆண்டி. என்னம்மா என்னம்மா சொல்ற? ம் ஆமா ஆண்டி, நான் சொல்லும் போது உங்களுக்கே அதிர்ச்சியா தானே இருக்கு. நான் நேரா பார்த்தேன், எனக்கு எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இவன் மட்டும் இல்ல, இவன் கூட அக்கான்னு ஒருத்தி சுத்திட்டு இருக்காளே, அதான் அந்த அமிர்தா. அவ இன்னும் பெரிய ஃப்ராட் ஆண்டி. அவ அயோக்கியத்தனத்தையும் உச்ச கட்ட ஆண்டி அவ. அமிர்தாவுமா? நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல, கரெக்டா சொல்லு. ஐயோ ஆண்டி, நான் உங்ககிட்ட எல்லாமே சரியா சொல்றேன், கேட்டுக்கோங்க, அப்ப உங்களுக்கு கிளியரா புரியும். நான் எங்க அப்பாவும் எங்க அப்பாவும் இங்க நின்னுட்டு நானே இந்த ஃப்ராட் அயோக்கியனோட அப்பா, அவரும் எனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நிச்சயம் பண்ணி பேசி முடிவு பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை ஆண்டி. எனக்கு இவனை பிடிக்கல. நான் எவ்வளவு சொன்னேன் இவன் கிட்ட, ஆனா இவன் கேட்கல ஆண்டி. என்ன அவன் என்ன பண்ணா தெரியுமா ஆண்டி, எங்களுக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட அவன் எல்லாம் மீற முடிவு பண்ணிட்டான் ஆண்டி.
என்ன சொல்ற? கார்த்திக் தம்பி அப்படி பண்ணாரு? ஐயோ ஆன்ட்டி, அவனை உங்க வாயால தம்பி அது இதுன்னு சொல்லாதீங்க ஆன்ட்டி. அவனுக்கு நீங்க மரியாதை கொடுக்காதீங்க ஆன்ட்டி. ஏன்னா அவன் ஒரு அயோக்கியன், கொடைஞ்செடுத்து ஒரு பக்க அயோக்கியன் ஆன்ட்டி அவன். அவர் அயோக்கியனா யோகியனான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேம்மா. நீ நடந்ததை மட்டும் சொல்லு. ம் கண்டிப்பா ஆன்ட்டி. எங்களுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டதுனால என்ன ஒரு ஹோட்டலுக்கு ரூம் எடுத்து என்னை கூட்டிட்டு போயிருந்தேன் ஆன்ட்டி. அங்க அங்க வச்சு என்ன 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 அவன் கெடுத்துட்டான் ஆன்ட்டி. அது மட்டும் இல்ல ஆன்ட்டி, எனக்கு கெடுத்தது மட்டும் இல்லாம என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, இனிமே நான் உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது, என்கிட்ட இருக்கிற காசு பணத்துக்கு நான் எத்தனை பேரை வேணாலும் கட்டிக்குவேன் வச்சுக்குவேன், நீ வேணா பாக்குறியா, உன் கண்ணு முன்னாடியே வேற ஒருத்திய இதே மாதிரி நான் பண்ணி அவளையும் கலட்டி விடுறானா இல்லையான்னு பாருடி அப்படின்னு என்கிட்ட சவால் விட்டான் ஆன்ட்டி. என்னம்மா என்னம்மா சொல்ற? கார்த்திகா அப்படி பண்ணாரு? எனக்கு தெரியும் ஆன்ட்டி, நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவன் தான் நல்லவன் வேஷம் போட்டு திரிஞ்சிட்டு இருக்கானே, எப்படி நீங்களா நம்புவீங்க? நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆன்ட்டி. என் வாழ்க்கை பறி போன மாதிரி உங்க பொண்ணோட வாழ்க்கையும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் உங்க பொண்ணையும் அவனையும் நான் பிரிக்க நிறைய பிளான் பண்ணேன் ஆன்ட்டி. நீங்க நம்பலனா இதோ சித்தி இருக்காங்க, சித்தி கிட்ட கேளுங்க ஆன்ட்டி. ம் ஆமாங்க, எங்க பாப்பா சொல்றது எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மைங்க. அவன் கார்த்திக்கு சரியில்லை பாத்துக்கோங்க, பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் அவன் அப்படிதாம்மா. அதனாலதான் நான் எப்படியாவது உன் பொண்ணை காப்பாத்தணுன்றதுக்காக தான் உன் பொண்ணை கொடுமைப்படுத்துற மாதிரி நடிச்சு நான் உன் பொண்ணை அவன் கிட்ட இருந்து பிரிச்சு விடணுமேனு பார்த்தேனே தவிர, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கொடுமைப்படுத்தணும், அவளை சித்திரவதைப்படுத்தணும், அவளை சாவடிக்கணும்னா எங்களுக்கு துளி கூட எண்ணம் கிடையாதுமா. இது மட்டும் இல்ல ஆண்டி, இவன் இப்படிப்பட்டவன்னு எல்லாமே தெரியும் ஆண்டி அந்த அமிர்தாவுக்கு. ம் ஆமா ஆமா, அக்காலும் தம்பியும் சேர்ந்து தானே ஒரு ஒரு பொண்ணு வாழ்க்கையா சீரழிச்சிட்டு வராங்க, தெரியாமலா இருக்கும் அவளுக்கு. உங்க பொண்ணு அவன் பார்த்ததே இந்த அமிர்தாவை வச்சுதானே பார்த்தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இந்த அமிர்தா எதுக்கு வாண்டடா கார்த்திகை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், இந்த மாதிரி வேலைகளெல்லாம் அவ பண்றதுக்காக தான் உங்க வீட்டுக்கு வாண்டடா கூட்டிட்டு வந்தாலே. பாருங்க ஆண்டி, நான் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்க பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது உங்க கையில தான் ஆண்டி இருக்கு. தயவு செஞ்சு கார்த்திக் கூட மட்டும் உங்க பொண்ணை கட்டி வச்சிடாதீங்க ஆண்டி. வேணாம் ஆண்டி, அவன் கண்டிப்பா சொல்றேன் எல்லா பொண்ணு வாழ்க்கையுமே அழிச்சிட்டு வரான். அதுல உங்க பொண்ணோட வாழ்க்கையும் அழிக்கிறதுக்கு அவன் தயாரா இருக்கா ஆண்டி. தயவு செஞ்சு சொல்றேன் ஆண்டி, உங்க பொண்ணு வாழ்க்கையை நீங்க காப்பாத்திடுங்க ப்ளீஸ் ஆண்டி. ம் இவ்வளவுதானாம்மா? இன்னும் எதனா இருக்காமா? ஐயோ ஆண்டி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவுதான். இதுவே அதிகமாக தான் இருக்கு. இது எனக்கு தெரியாம இன்னும் எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியல ஆண்டி. நீ நல்ல வேலைம்மா என் கண்ணை திறந்துட்ட. இல்ல நான் இந்நேரம் என் பொண்ணு வாழ்க்கையை அழிக்கிறேன்மா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. <laughs> நம்பிட்டா, நல்ல வேலை. இனிமே நமக்கு வேலை ரொம்ப கம்மி. அது சரி, இவ்வளோ பேசி அழுது நாடகம் ஆடி இருக்கேனே, இதுக்கு நீ நம்பலனா எப்படி? நம்பணும்ல, நம்பிதான் ஆகணும். டேய் கார்த்திக், உன்னை பத்தி என்னென்னலாம் சொல்லக்கூடாதோ எல்லாமே சொல்லி வச்சிருக்கேன். இனிமே உனக்கு இந்த ஊர்லயே மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது.
சரிங்க ஆண்டி, நீங்க இதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுங்க ஆண்டி. உங்க பொண்ணுகிட்ட நீங்க சொல்லி புரிய வைங்க. உங்க பொண்ணுகிட்ட சாதாரணமா சொன்னாலும் உங்க பொண்ணுக்கு புரியாது. அதனால நீங்க கண்டிக்கிற மாதிரி சொல்லுங்க. இனிமே இந்த கார்த்திக் உங்க வீட்டு பக்கம் வந்தா வர விடாம திருத்தி அடிங்க. அப்பதான் உங்க பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் ஆண்டி. ம், கண்டிப்பாம்மா, நீ சொன்னதை நான் கண்டிப்பா செய்யணும், செஞ்சே ஆகணும். ஏய், யார யார வந்து செருப்பால் அடிச்சடி? ம், உன்ன மாதிரி ஈன பிறவிய என் செருப்பால் அல்ல, வேற எதுலயாவது அடிச்சிருக்கணும். இப்போ என் கையில இதான் இருந்தது, அதான் இதால உன்னை அடிச்சேன். ஏய், என்ன என்ன இல்ல என்னன்னு கேட்டேன். இங்க பார், என் மேல கைய வச்சுட்டல, உன்னை நான் உயிரோட விட மாட்டேன். வாய மூடு. என்ன என்னடா இவ ரொம்ப நல்ல பொம்பளையாச்சே, இவளுக்கு எப்படி இப்படி கோவம் வருதுன்னு பாக்குறியோ? இங்க பார், நீ யார பத்தி வேணாலும் சொல்லு, நான் நம்பி இருப்பேன். கார்த்திக் தம்பியும் அமிர்தாவை பத்தியும் சொன்ன பாரு, அப்பவே நீ தான் ஃப்ராடுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுடி. இப்ப எதுக்கு தெரியுமா இந்த செருப்பால உன்னை அடிச்சேன்? என் வீட்டுக்கு வர போற மாப்பிள்ளைய நீ அவன் இவன் அயோக்கியன் என்ன நான் சொன்னேன், இனி உன் வாயிலேருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை அவரை பத்தி வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த செருப்படி. ஏய் ஏய் வாய மூடு. இன்னொரு வாட்டி ஏய் ஓயின்னு கழுத்து திருகி காக்காக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் வெளி உலகத்துக்கு தான் பார்க்க சாஃப்டானவ. என்னை கோவப்படுத்தி பார்த்தேன் கொலகாரியா மாறிடுவேன். எப்போ நீ என் மாப்பிள்ளைய பத்தி இப்படி பேசுனியோ அப்பவே உன்னை கண்டந்துனமா வெட்டி போட்டிருப்பேன். எதுக்கு தெரியுமா உன்னோட உடம்புல உயிரை விட்டு வச்சிருக்கேன்? என்ன சொன்ன? என் மாப்பிள்ளை அயோக்கியன், அவரு உன்னை கெடுத்துட்டாரு. அடச்சி, உன் முகத்துல காரி துப்பு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. அவர் மேல இப்படி சொல்ற, அவர் சுண்டு விரல் உன் மேல பட்டிருக்குமாடி? ம், பட்டிருக்கும். அவர் விரல் உன் மேல பட்டிருக்கும். எதுக்கு தெரியுமா? இதோ இப்ப என்கிட்ட செருப்பால வாங்கின மாதிரி அந்த மாதிரி அவர் கையால நீ பல முறை வாங்கியிருப்ப, அதுக்காக பட்டிருக்கும். என்ன என்ன பாக்குற? என்னடா நேர்ல பார்த்த மாதிரியே சொல்றாளே, நம்ம உத வாங்கினதை இவ எப்ப பார்த்தா அப்படின்னு தானே யோசிக்கிற. என் பொண்ணு மேல நீ கைய வச்சதுக்கு என் மாப்பிள்ள உன்னை என்ன பண்ணிருப்பாருன்னு எனக்கு பார்க்காமலே தெரிஞ்சிருச்சு. உன்னை கொலை பண்ணாம விட்டுருக்காருன்னா அது அவரோட பெருந்தன்மை. இன்னொரு வாட்டி என் மருமகனை பத்தி அவதூறா பேசுன உன் தொண்டைக்குழியே இல்லாம ஆக்கிடுவேன். என்னை பத்தி உனக்கு இன்னும் முழுசா தெரியல. ம், நான் இவ்வளவு நேரம் ரொம்ப யோசிச்சேன். இந்த கார்த்தி தம்பிக்கு நம்ம பொண்ணு கரெக்டானவளா, தகுதியானவங்களா, நம்ம அவங்களுக்கு தகுதியான குடும்பம் தானா அப்படின்னு இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், என் வீட்டுக்கு மருமகன் ஒருத்தன் வந்தா அது என் மாப்பிள்ளை கார்த்திக் தம்பி தான். என் பொண்ணு அனன்யாவுக்கு புருஷன் ஒருத்தன் இந்த ஜென்மத்துல இருக்கிறானா அது என் மாப்பிள்ளை கார்த்திக் தம்பி தான்.
இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் உன்னை ஒரு அடியோட விட்டுருக்கேன் தெரியுமா? அது ஏன்னு யோசிச்சியா? ஐயோ, எதுக்கா இருக்கும்? இவளுக்கே செருப்புல அடினா நமக்கு என்ன முக்காடு தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்க? என்னடா நமக்கு எதுவும் இவ கொடுக்கலையேன்னா? உனக்கு இந்த செருப்பெல்லாம் பத்தாது, உனக்கு ஸ்பெஷலா எதுனா நான் ரெடி பண்ணின்னு வந்து வைக்கிறேன், வைப்பேன். உங்க ரெண்டு பேரையும் இப்ப நான் விட்டுருக்கேனோ அதுக்கு காரணம் என் மாப்பிள்ள தான். என்ன என்னடா மாப்பிள்ளைக்காக நம்மளை விட்டுருக்கேன்றாலே ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழம்பி போய் நிக்கிறியா? நீ சொன்ன மாதிரிதான். என்ன சொன்ன? கார்த்திக் தம்பி அயோக்கியன் இல்லையா? அவர் யோகியங்கிறத உனக்கு நான் நிரூபிக்கிறேன்டி. உனக்கு நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லதான், ஆனா அவர் யோகியம்தான். யோகியங்கிறத உனக்கு நான் காமிக்கிறேன், பார்த்துக்கிட்டே இரு. அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுனதுக்கு நான் அடிச்சா சரிப்பட்டு வராது. என் மாப்பிள்ளை அடிச்சாதான் நீங்களும் திருந்த வேண்டிய விதத்துல திருந்துவீங்க. நீ இப்போ அந்த கார்த்திக் கிட்ட போய் எல்லாத்தையும் கக்க போற. நாங்க இப்படி இப்படி பேசணுங்கிறத போய் எல்லாத்தையும் அவன் கிட்ட சொல்ல போற, ஒண்ணு விடாம. அதானே சொன்னதுக்கு அப்புறம் அவன் ஆவேசப்பட்டு வந்து எங்களை வெட்டி போட போறான். அதுதானே? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன? இதை நான் எப்படி தடுக்க முடியுமோ தடுக்க முடியும். அப்படி சொல்லிதான் என் மாப்பிள்ளைக்கு தெரியணுங்கிற அவசியமே இல்லை. அவரு என் மாப்பிள்ளை நான் சொல்லாமலே என்ன நடந்திருக்கோன்றத என் பார்வையிலே புரிஞ்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணிட்டு வந்து என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணை பொண்ணு கேட்பாருடி. நம்பிக்கை வைக்கலாம் இந்த அளவுக்கா? கண்மூடித்தனமா நம்பிக்கை வைக்கிற அவன் மேல அவன் உன் பொண்ணை இழுத்துட்டு போய் தான் கல்யாணம் பண்ணுவான். நீ வேணா பாத்துக்கிட்டே இருக்கியா? நீ இந்த கல்யாணம் வேணான்னு உன் வாயால சொல்லிப்பாரு, அவன் இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்றானா இல்லையான்னு. ஏய், இன்னொரு வாட்டி என் மேல கைய வச்ச, அதை தான் நானும் சொல்றேன். இன்னொரு வாட்டி என் மாப்பிளைய அவன் இவன் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுன கொன்னுடுவேன். உன் உடம்புல உயிரே இல்லாம பண்ணிடுவேன். என்னை பத்தி இன்னும் நீ தெரிஞ்சுக்கல. நான் யாரு தெரியும்ல? கார்த்திகோட மாமியாரடி. நான் சிரிச்சுக்கிட்டு சாஃப்டா பேசும்போதே நீ அடங்கி உடங்கி பேசணும். நான் இன்னும் கோபமாகல. கோபமான உடம்புல உயிரே இருக்காது, பாத்துக்க. மாப்பிள்ளைக்காக உன்னை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போனாலும் சந்தோஷம் தான் நான் படுவேன். என்ன சொன்ன? என் மாப்பிள்ளை என் பொண்ணு இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிப்பாரா? நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க போறது இல்லதான். அதுக்காக என் மாப்பிள்ளை அப்படியே விட்ட மாட்டாரு. பார்த்துக்கிட்டே இருடி. என்னையும் சம்மதிக்க வச்சு அவங்க அப்பாவையும் சம்மதிக்க வச்சு குடும்பத்தோட என் வீட்டு படி ஏறி என் பொண்ணை பொண்ணு கேட்பாரு. அதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவையும் கட்டிடுவாரு. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவை கட்டிட்டு தான் என் வீட்டு வாசப்படி ஏறி மாமியாரே உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுன்னு என் மருமகன் கேக்குறாரா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருங்க. ஓ, அப்படி வேற நீ கணக்கு போட்டுட்டு இருக்கியா? அது சரி, உன் சவாலுக்கு நானும் ரெடி. நீ சம்மதம் சொல்லாம இரு.
அப்புறம் இந்த கார்த்திக் என்ன பண்றான்னு பாரு. உன் பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா தொட ஆரம்பிச்சு மொத்த விஷயங்களையும் முடிச்சிட்டு கழட்டி தூக்கி எரிஞ்சிட்டு போவான். இல்ல இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்றானா இல்லையான்னு பாரு. நான் சொன்ன இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணுதான் நடக்கும். நீ சொல்ற எதுவுமே நடக்காது. அடி பைத்தியக்காரி, கொஞ்ச நாள் பழகுனதுக்கே கார்த்திக் தம்பிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ கூடவே இருந்து வளர்ந்துருக்கிற, உனக்கு இன்னுமா அவரை பத்தி தெரியல? பாத்துக்கிட்டே இரு, நீயா இல்ல நானான்னு. என் மருமக இருக்கிற வரைக்கும் இந்த சாந்தி தான் ஜெயிப்பா. பார்த்துக்கிட்டே இரு. அதையும் பார்க்க தானே போறேன். ஆனா ஒரு கண்டிஷன். இப்ப நான் உன்கிட்ட பேசினதும் நீ என்கிட்ட பேசினதும் இது எதுவும் கார்த்திக்கு தெரியக்கூடாது. நான் கார்த்திக் தம்பியோட மாமியாரடி. நான் இந்த மாதிரி கீழ்த்தனமாலாம் நடந்துக்க மாட்டேன். சவால்னா சவால் தான். நான் ஒரு வார்த்தை கூட என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லாம என் மாப்பிள்ளையே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கும் இந்த பக்கத்துல நிக்குது பார் இந்த முக்காடு சூனிய கிழவி, இதுக்கும் ஒரு முடிவை கட்டிட்டு என் சம்மதத்தையும் வாங்கிட்டு என் என் சம்மந்தி சம்மதத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என் வீட்டு படி ஏறி என் பொண்ணை கட்டி கொடுங்க மாமியாரேன்னு கேட்கறாரா இல்லையான்னு நீ பார்க்க தானே போற. அதையும் பார்க்க தானே போறேன். நீ அந்த கார்த்திக்கை இந்த அளவுக்கு நம்புற, அவன் என்ன பண்ண போறாங்கிறத நீ பார்க்க தானே போற. இப்ப என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு. அந்த கார்த்திக்கு என்ன பண்ண போறாருன்னு பார்க்க தானே போறேன். பார்க்கலாம். ம், அது
நீங்கம்மா மனசு வச்சா நன்மை உண்டாகும். நல்ல பேச்ச கேட்கலன்னா வீடு ரெண்டாகும். அட அத்தாச்சி பித்தாச்சி அத்தனை வித்தையும் சொல்லணுமா?
சித்தி வாங்க, இதுக்கு மேலே நம்ம இங்க இருக்க வேணாம், கிளம்பலாம். ஒரு நிமிஷமா, எங்க போற? இரு இரு, ஃபங்க்ஷன் முடிஞ்சவனே சோறு போடுவோம், சாப்பிட்டுட்டு போ. நாங்க வந்தவங்களுக்கு சாப்பாடு போடாம அனுப்புனதே கிடையாது, இருந்து சாப்பிட்டுட்டு போ. ஏய் என்ன நக்கலா? இங்க பார், சவால்னா சவால் தான். உனக்கு சொன்னது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்தது எதுவுமே நீ கார்த்திக் அவர்கிட்ட நீ சொல்லக்கூடாது. சொல்லாம நம்ம சவாலை ஜெயிக்கிறது நீயா இல்ல நானான்னு பார்க்கணும், புரியுதா? நான் ஏற்கனவே சொன்னதுதான். நான் யாருன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டேன், பாத்துக்க. நோ கார்த்திக் மாமியார் சொன்னா சொன்னதுதான், கொடுத்தா கொடுத்ததுதான். நீ இன்னும் வாங்கணும்னு நினைச்சினா இங்கேயே நில்லு, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், வாங்கிட்டே இருக்கியா? சீ, நான் போறேன். வாங்க சித்தி போலாம். ஐயோ இதுதான் சந்தர்ப்பம், நம்மளும் ஓடிடுவோம். இங்க பாரு முக்காடு, அட சூனி கிழவி.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க, கூப்பிடுறீங்க? இப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க. நான் உங்களை விட வயசுல பெரியவ பாத்துக்கோங்க. நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு வெளியில சொல்லாத. சொன்னோம் உனக்கு தான் அசிங்கம். பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் பண்ற வேலையை நீ பண்ணிருக்க. உனக்கு இப்ப நான் உன்னை விடுறேன். உனக்கு எப்ப வைக்கணுமோ அப்ப வைப்பேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இரு. என் கையால உனக்கு நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. நீயும் அதை வாங்குற நாள் ரொம்ப தூரம் இல்லை, வாங்குவேன். நான் போறேன். எங்க மது பாப்பா போயிடுச்சு, நான் போறேன். இன்னொரு தடவை என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் எதனா பண்ணணும்னு நீ நினைச்ச உன்னை தூக்கி தொங்க விட்டுருவேன் பாத்துக்க. நான் ரொம்ப சாஃப்டானவன் எப்பவுமே நினைக்காத. கத்தி எடுத்தேன் கண்டம் துண்டமாக்கிடுவேன்.